ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். 11th accountancy students கவனிங்க. இன்றைக்கி நம்ம வந்து கணக்கியல் சமன்பாட்டில் எடுத்துக்காட்டு 3. எப்போவுமே கணக்கியல் சமன்பாடு என்னென்னா, அதாவது சொத்துக்களுக்கும் பொறுப்புகளுக்கும் இடையே உள்ளதை சமன்பாடு வடிவத்தில் கொடுக்கறது தான். அப்போது ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. அப்போது நாம் இங்கே என்ன பண்ணியிருக்கோம், ரொக்கம் வந்து தொழிலுக்கு உள்ளே வருது. அப்போது ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. அப்போது ரொக்கத்தில் ப்ளஸ் 1 லட்சம் தொழில் தொடங்கியிருக்கோம். அதனால முதல்ல 1 லட்சம் ரொக்கம், சொத்துக்களில் ரொக்கம், சரக்கிருப்பு, வங்கி, முதல், பொறுப்புகளில் வங்கி கடன் போட்டுட்டு ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. ரொக்கத்தில் ப்ளஸ் 1 லட்சம், முதலும் அதிகரிக்கும் ப்ளஸ் 1 லட்சம். சமன்பாடு அதை அப்படியே இறக்கி போட்டுற வேண்டியதான். வங்கியில் நம்ம என்ன செஞ்சிட்டோம், ரொக்கத்தை செலுத்திட்டோம். அப்போ ரொக்கம் நம்ம கையை விட்டு போயிருச்சு. அப்போ மைனஸ் 60,000 வங்கியில் நம்ம போட்டுட்டோம். அப்போ ப்ளஸ் 60,000. அப்போ இதுக்கு ஒரு சமன்பாடு. இங்கே 1 லட்சம் இருக்குது, இங்கே மைனஸ் 60,000 இருக்குது. அப்போ எவ்வளவு, 40,000. இந்த 60,000 அப்படியே இறக்கிடுங்க, பாக்கி உள்ளதையும் அப்படியே இறக்கிடுங்க. அடுத்து வங்கியிலிருந்து கடன் பெற்றது. வங்கியிலேருந்து நம்ம கடன் என்ன பண்ணியிருக்கோம், பெற்றிருக்கோம். ரைட்டுங்களா? அப்போ கடன் பெற்றிருக்கோம் அப்படின்னா வங்கிக்கு நம்ம கொடுக்க வேண்டியது தான். அப்போது வங்கியிலேருந்து கடன் பெற்றிருக்கோம் அப்படின்னா கடன் அதிகரிக்கும். அப்போ ப்ளஸ் 25,000, பொறுப்புகளும் நமக்கு என்ன செய்யும், அதிகரிக்கும் 25,000. அந்த சமன்பாடு நம்ம போட வேண்டியது. 60,000லேருந்து 25,000 கழித்து போட வேண்டியதுதான். ஓகேவா? அடுத்து காசோலை மூலம் சரக்கு வாங்கியது, சரக்குகள். அப்போ சரக்கிருப்பில் ப்ளஸ் 10,000, காசோலை மூலம் தான் வாங்கியிருக்கோம். அப்போ வங்கியில் மைனஸ் 10,000. அப்போ இந்த 85லேருந்து 10 கழித்து காட்டணும். சொந்த பயனுக்காக ரொக்கம் எடுத்தது. அப்போ ரொக்கத்தில் 5,000 குறைச்சி காட்டணும். சொந்த பயனுக்காக எடுத்ததுனால அப்போ ஆட்டோமேட்டிக்காக முதல்ல என்ன செய்யும், குறையும் 5,000. அப்போ 40லேருந்து 5,000 கழிச்சா 35, இங்கே 1 லட்சத்துலேருந்து 5 கழிச்சா 95. பாக்கி அப்படியே இறக்கிற வேண்டியதான். அலுவலக தேவைக்காக ரொக்கம் வங்கியிலேருந்து எடுத்தது. அலுவலக தேவைக்காக மட்டும்தான் எடுத்திருக்கோம், அதனால இங்கே குறைக்கக்கூடாது. ப்ளஸ் 3,000 ரொக்கத்தில் போடணும். வங்கியிலேருந்து தான் எடுத்திருக்கோம், அங்கே மைனஸ் 3,000. அப்போ இங்கே இதுலேருந்து கழிச்சா கூட்டினா 38, இங்கே அப்படியே வரும். இங்கே வந்து 72,000, இங்கே 95,000, இங்கே 25,000. இதுதான் ஒரு கணக்கியல் சமன்பாடு. உங்களுக்கு சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். கணக்கியல் சமன்பாட்டில் எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.